நாடாளுமன்ற எலெக்ஷன் கன ஜோரா ஆரம்பிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் தான் முதல் கட்ட வாக்குப்பதிவுங்கிறதுனால இங்க எல்லாருமே ரொம்ப தீவிரமா வாக்கு பிரச்சாரத்தெல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க.
ம்.
நம்மளுமே நேற்று ஸ்பூஃப்லாம் பண்ணியிருந்தோம், அவங்கள வச்சு நிறைய பேர் பாராட்டியிருந்தாங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி எங்கள் டீம் சார்பாக.
ம்.
இதெல்லாம் தாண்டி Vikatan.comல ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கோம். Vikatan.comகுள்ளே போனீங்கன்னா எலெக்ஷன் 2024 ஒரு காலம் இருக்கும். அது பிரத்யேகமான ஒரு பேஜை டிசைன் பண்ணியிருக்கோம். அந்த பேஜில் உங்கள் தொகுதியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் தொகுதியில் போட்டியிட வேட்பாளரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்குது, இல்லை உங்களுக்கு என்ன கோரிக்கை தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நாடாளுமன்ற தொகுதியை செலக்ட் பண்ணி எழுதுனீங்கன்னா ஜூன் 4 வெற்றி பிறந்த வேட்பாளர்கிட்ட உங்களோட கோரிக்கை எல்லாத்தையுமே கொண்டு போய் விகடன் டீம் வந்து சமர்ப்பிக்க போகிறோம். நாங்கள் அந்த வேட்பாளர்கிட்ட இது எங்கள் ஆடியன்ஸ் சொன்னது, எங்கள் நண்பர்கள் சொன்னதுனால தொடர்ந்து நீங்கள் அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து அழுத்தமும் கொடுக்க போகிறோம்.
ம். ம். ஆமா. அதுக்கான லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கு. அதுக்கான காலம்ல நீங்க உங்க கோரிக்கைகள் எல்லாம் வைக்கலாம். இன்னொரு பக்கம் அதோட இன்னும் ஒரு லிங்க்குமே கொடுத்துருக்கோம். அது என்னன்னா வாட்ஸ்அப்புக்கான லிங்க்கு. அந்த சேனல்ல நிறைய பேர் ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஜாயின் பண்ணாதவங்களும் அதுல சேர்ந்துக்கோங்க.
ஆமா, நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் போய் இதில் சர்ச் பண்ணுறோம் இம்பர்ஃபெக்ட் ஷோன்னு காமிக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அது வெரிஃபிகேஷன் வாங்கியிருந்தால் மட்டும்தான் வந்து காமிக்குமா. அப்புறம் வெரிஃபிகேஷன் வாங்க முடியாத சூழலில் அது காமிக்க மாட்டேங்குது. அதனால லிங்கை ப்ரெஸ் பண்ண மட்டும் தான் நீங்கள் சேனலுக்குள்ளே போய் இணைய முடியும்.
ஆமா. நீங்க நிறைய பேர் சேர்ந்தீங்கன்னா வெரிஃபிகேஷனும் வாங்கிக்குவோம். அதே மாதிரி இந்த தேர்தல் திருவிழா, கோயில் திருவிழா மாதிரியே தேர்வு திருவிழாவும் இந்த டைம்ல தான் வரும். அது திருவிழாவான்னு மாணவர்களுக்கு கேட்கணும். இன்னொரு விஷயம், அந்த 10ஆம் வகுப்பு தேர்வு தான் வந்து தொடங்கியிருக்கு. அந்த மாணவர்கள் எல்லாருக்கும் வந்து வாழ்த்து சொல்லிக்கலாம். பார்ப்பாங்கல்ல.
அவங்க பார்க்க மாட்டாங்க, பட் அவங்க பெற்றோர்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம்.
மதிப்பெண்கள் மட்டுமே வாழ்க்கையை தீர்மானிக்காதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால மாணவர்களை ரொம்ப மதிப்பெண் மதிப்பெண் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம ரொம்ப ஜாலியாக எக்ஸாம் எழுத விடுங்க. நிச்சயம் அந்த மாணவர்கள் நிறைய மார்க் வாங்கிட்டு வருவாங்க.
ம். ஆமா.
அவங்க எல்லாத்துக்கும் நம்ம வாழ்த்துக்களை வந்து சொல்லிட்டு,
ஆமா. 10th முடிச்சோன்னா உங்க காலத்துல அந்த பியூசிங்கிறது இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
பியூசிலாம் இல்லப்பா, அதுக்கு முன்னாடி தானே நான் படித்தேன்.
நாங்களாம் அதுக்கு முன்னாடியா? ஓ! அப்படியா?
எங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் தான் பியூசி, அதுக்கப்புறம் தான் 10thலாம் வந்திருக்காங்க.
ஓ!
ஓகே, நம்ம அரசியல்வாதிகள்கிட்ட போவோம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். நேற்று இம்பர்ஃபெக்ட் ஷோல அப்பாவுக்கும் மகனுக்கும் சேர்த்து நம்ம விருது கொடுத்துருந்தோம்.
ம்.
கடுப்பேத்துறாங்க டேடி அப்படின்ட்டு. இப்போ உண்மையாலுமே வந்து தேர்தல் ஆணையம் அவங்க கடுப்பு ஏற்றிக்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து நாங்கள் செத்தா விட எங்கள் சின்னத்துல நாங்கள் நிற்போம்னு சொல்லிட்டு துரை வைகோ திமுக நிர்வாகி முறை கோவம்லாம் வந்து பட்டாரு, அழுதாரு, கோவப்பட்டாரு.
அழுதாரு. ம்.
இவ பம்பரம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு.
ம்.
ஆனா 2 தொகுதியில போட்டிட்டாதான் வந்து சின்னம் கொடுப்பாங்களாம். இவங்க ஒரு தொகுதியில வந்து போட்டிருந்தனால சின்னம் கிடைக்கிறதுல சிரமம் ஏற்படுது.
ம்.
அதனால நீதிமன்றப்படி நாடி இருந்தாங்க.
ஆமா. உயர்நீதிமன்றத்துல போயிருந்தாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் அங்கதான் சொல்லியிருந்தாங்க, 2 தொகுதியில நீங்க போட்டியிடணும்னு. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க 5.97 வாக்கு சதவீதம் வச்சிருக்கோம், கிட்டத்தட்ட 6%, அதனால எங்களுக்கு நீங்க கொடுக்கலாம்னு சொன்னாங்க. இல்ல இல்ல நீங்க 5.4% தான் வச்சிருக்கீங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து வாதங்களை மாறி மாறி வைக்க, இப்ப உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளைக்கு காலையில 9 மணிக்குள்ள ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு தெரிஞ்சிடும் பம்பரம் விட முடியுமா துரை வைகோனால, இல்ல உதயசூரியன்ல தான் நிக்க முடியுமா அப்படிங்கிறது தெரிய வரும் நாளைக்கு.
ஓகே. ஆனா என்னன்னா தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கலாம் முடியாது நீதிமன்றத்தால. கன்சிடர் மட்டும் பண்ண சொல்லலாம், பரிந்துரைக்கலாம்.
இதை கொடு.
ஆனா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லலாம்.
ஆமா, பம்பரம் தான் கொடுங்கன்னுலாம் சொல்ல முடியாத ஒரு நிலைமை தான் இப்ப.
ஆனா அங்கெல்லாம் போய் பெஞ்செல்லாம் வந்து குத்த முடியாது துரை வைகோனால.
ஆமா, அவரு ஆர்டர் ஆர்டர்னு அடிச்சிருவாங்க.
ஆமா.
இன்னொருத்தர் கோர்ட்டுக்கு போயிட்டே இருப்பாரு. அவருக்கு ஒரு ஹாபி மாதிரியே அது மாறிடுச்சு. எப்ப பார்த்தாலும் கோர்ட்ல ஒரு வழக்கு போட்டுக்கிட்டே இருப்பாரு. அவரும் வந்து சின்னம் கேட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு.
அவர் வந்து 3 சின்னம் கேட்டிருக்காரு.
ம்.
ஒண்ணு வந்து வாலி, ஓ பன்னீர்செல்வத்தை முதல்ல சொல்லிடலாம்.
வாலி.
ஏன்னா வந்து இப்ப அதிமுகவுடைய மீட்கிறதுக்காக அதிமுக ஒருங்கிணைப்பு மீட்பு குழுன்னு ஒண்ணு வச்சிருக்காரு.
தொண்டர் உரிமை மீட்பு குழு.
அது சார்பாக வந்து ராமநாதபுரத்துல போட்டியிட போறாரு. அவர் கேட்டிருக்க 3 சின்னம் என்னன்னா, முதல்ல வந்து வாலி, வாலியா நிரப்பலான்னு பாக்குறாரு.
வாலி. தொண்டர்களை வாலியில அள்ளிட்டு வந்துடலாம்னு பாக்குறாரா? சரி, ஓகே. இன்னொன்னு ஸ்வீட்.
ரெண்டாவது பலாப்பழம். பலாப்பழம் புரிஞ்சிக்கவே முடியல, எதுக்காக பலாப்பழம் அப்படிங்கிறது.
அவ்வளோ இனிப்பானவர் நான் அப்படின்னு காட்டுறாரு.
மூணாவது திராட்சை பழம்.
அவ்வளோ புளிப்பானவர்னு சொல்றாரா? என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல. ஆனா மூணுமே சம்மந்தம் இல்லாம கேட்டிருக்காரு. இதுல இன்னொரு சோதனை அவர் என்னன்னா, அங்க வந்து ராமநாதபுரத்துல நவாஸ்கனிக்கும் ஓபிஎஸ்க்கும் போட்டியா, இல்ல அந்த மாதிரி பேச்சு இல்லாம ஓபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் போட்டிங்கிற மாதிரி
ஓபிஎஸ்க்கு இப்ப 5 ஓபிஎஸ்க்கும் போட்டியான்,
5 ஓபிஎஸ், 5வது இவர் தான், மீதி 4 பேர் ஓ பன்னீர்செல்வம் நிக்கிறாங்க.
4 பேர் ஓ பன்னீர்செல்வம் நிக்கிறாங்க, அஞ்சாவதா இவரும் வந்து நிக்கிறாரு.
ஆனா இதுல என்ன இதுன்னா, சுயேட்சையா நிக்கும் போது ரொம்ப கடைசியில வரும். இதுல 5 ஓபிஎஸ்ல 5வது ஓபிஎஸ்ஆ இவர் அந்த இதுல இவிஎம் மிஷின்ல இருந்தாருன்னா அதோட அவருக்கு
அதுல என்னன்னா 5 ஓபிஎஸ்க்கு டிஃபரன்ஸ் சிம்பிள் தான் இருக்கும்.
ஆமா வேற சிம்பிள் வாலியா எல்லாருக்குமே சுயேட்சை சின்னம் தான் யோசிப்பாங்க.
எல்லாம் ஓ பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வம் இருக்கும்.
என்ன
சிறப்பா இருக்கு. ஆனா என்ன கனவு காட்டிக்கிட்டு இருக்காரு, மத்திய அமைச்சராகி அதிமுக மீட்கலாம் அப்படின்ட்டு.
இல்ல, அதுல ஒருத்தர் கூனாரு மத்திய அமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ்ன்னு, டக்குன்னு அவரே ஷாக் ஆகி யாரு பாத்து அப்படின்னு பார்த்தாரு.
கொய்யா கொடுத்த காசுக்கு மேல கோரான் பாட்டு கூட இருந்த மனோஜ் பாண்டியன் வைத்திருக்குன்னு நினைச்சு பார்த்திருப்பாங்க.
இல்ல, கொடுத்த காசுக்கு மேல இவருக்கு செட் ஆகாது, காசே கொடுக்கல, அதனால வேலை பார்க்கவே ஆள் வர மாட்டேங்கிறாங்களாம். அதனால வந்து அங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு ஓபிஎஸ்.
ஆமா, இந்த காசை பத்தி பேசுறப்ப இந்த ஸ்டார் தொகுதியில் இருக்கிற இந்த ஸ்டார் வேட்பாளர்கள் சொத்து மதிப்பெல்லாம் வந்து அபிடவிட்ல தாக்கல் பண்ணிருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து பார்க்கலாம்.
ம். ஆமா.
முதல்ல சென்னையிலேருந்தே வந்து ஆரம்பிக்கலாம். தென் சென்னை வந்து ஒரு முக்கியமான தொகுதியா பார்க்கப்படுது.
ம்.
ஏன்னா அந்த தொகுதியில தான் வரும்னு இருக்காரு. சரி, ஓகே,
அதுக்கெல்லாமா முக்கியமா பார்ப்பாங்க.
சரி, ஜோக்கெல்லாம் தாண்டி ஜெயவர்தன் போட்டியிடறார் அதிமுக சார்பா.
ம்.
ஜெயக்குமாரோடைய மகன், முன்னாள் சபாநாயகர், முன்னாள் அமைச்சர், அதே மாதிரி முன்னாள் ஆளுநர், முன்னாள் இரு மாநிலங்களுடைய ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டிடுறாங்க தலைவர்.
ம். ஆளுநர், முன்னாள் மாநில பாஜக தலைவர்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து நான் மக்கள் பணியாற்ற வந்திருக்கேன்லாம் சொல்றாரு.
ம்.
அப்ப ஆளுநரா இருந்தப்ப மக்கள் பணியாற்றலையா?
ஆளுநருக்கு தான் வேலையே இல்லையே, அவங்களுக்கு அதிகாரமும் இல்லைன்னு உச்சநீதிமன்றமே சொல்றாங்க. அதனால
அடுத்து இப்ப இருக்கிற சிட்டிங் எம்பி தமிழிசை தங்கப்பாண்டி வந்து போட்டிடுறாங்க.
ம்.
3 பேருமே ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான் அதுல.
ம். ஓகே.
இதுல ஜெயவர்தனுடைய அசையும் சொத்து 21 லட்சம், அசையா சொத்து வந்து 9,03,83,000. அவரோட மனைவி பேர்ல அசையும் சொத்து 55 லட்சம் இருக்கு.
ம்.
கடன் வந்து 3,99,00,000 இருக்கா ஜெயவர்தனுக்கு. இவ்வளவு கடன் இருந்தாலுமே நான் மக்கள் பணியாற்றி தீருவேன் அப்படிங்கிறாங்க.
கடன் அடைக்க வேணாமா? இல்ல இல்ல, மக்கள் பணி ஆற்ற வேண்டாமான்னு சொல்ல வந்தேன்.
ஓ, ஜெயவர்தனுக்கே அப்படி சொல்றேன்னா அடுத்து வராங்க பாரு, தமிழிசை சவுந்தரராஜன்.
ஆ. ம்.
அவங்க பேர்ல இருக்கிற அசையும் சொத்து 1,57,00,000. அவங்க கணவர் சவுந்தரராஜன் பேர்ல இருக்கிற அசையும் சொத்து 3,93,00,000.
ஓகே.
மகள் பூவினி பேர்ல 1,04,00,000.
ம்.
இதெல்லாம் அசையும் சொத்து.
ஓகே.
அசையா சொத்துன்னு பாக்குறப்ப தமிழிசை கிட்ட 60 லட்சம் ரூபா, சவுந்தரராஜன் கிட்ட அசையா சொத்து 13,70,00,000, பூவினி கிட்ட 70 லட்சம்.
ம்.
கடன் இவங்க 3 பேர் மேல எவ்வளவு இருக்குன்னா, தமிழிசை மேல கடன் அந்த நிறைய பேர்கிட்ட பிரைவேட்ல எல்லாம் வாங்கியிருப்பாங்கல்ல நிதிகள்லாம், அதெல்லாம் சேர்த்து தமிழிசை கிட்ட 58 லட்சம், சவுந்தரராஜன்ட்ட வந்து 3,35,00,000 கடன்ல இருக்காராம் அவரு.
ஓகே. ம். ம்.
மகள் பூவினி பேர்லயும் 3,41,00,000 கடன் இருக்கான்.
ஆனா பாருங்க, அமிர்த கால ஆட்சியில ஒரு ஆளுநருக்கே இவ்வளவு கடன் இருக்குன்னா சாமானிய மக்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கும்?
இல்ல இதெல்லாம் பார்த்துட்டு என்ன நினைச்சுன்னா, நான் மட்டும் தான் கடன்ல வாழ நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் தெரிஞ்சோம், முன்ன ஒரு ஆளுநர் முத கொண்டு முன்னாள் எம்பி, சிட்டிங் எம்பி எல்லாருமே கடன்ல தான் வாழ்றாங்கிற ஒரு சந்தோஷம் வந்துச்சு அவன் மனசுக்குள்ளார.
ஆளுநர், சிட்டிங் எம்பி. ஆனா இவங்க சில தொழிலதிபர்களே கடனை கட்ட முடியாம வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டு இருக்காங்க. சரி, இவங்க ஆளுநர் தானே.
அடுத்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் ரொக்கமா 63 லட்சம் வச்சிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி தங்கம் வந்து கிராமா 1270 கிராம். இது மொத்தமா பணமா பாக்குறப்ப மதிப்பா பாக்குறப்ப 69 லட்ச ரூபா வருது.
ம். ஓ.
வெள்ளி வந்து ஒரு 1.5 கிலோ வச்சிருக்காங்க, அதோட மதிப்பு வந்து 1 லட்ச ரூபா.
ம்.
சரி, தமிழச்சி கிட்ட இருக்கிற அசையும் சொத்து 26 லட்ச ரூபா. அதுல காரு, இருசக்கர வாகனம் இருக்கான், 28,000 தான் அதோடைய மதிப்புன்னு போட்டிருக்காங்க.
ம்.
அசையா சொத்து வந்து ஒரு 49 ஏக்கர் வேளாண் எல்லாம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு 24,000 சதுரடி பரப்புல வேளாண் இல்லாத நிலமும் வச்சிருக்காங்களாம். அதோட மதிப்புன்னு பாக்குறப்ப 8,97,00,000. கடன் அவங்க கிட்டையும் அவங்க பேர்லயும் 1,16,00,000 கடன் இருக்கான் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மேல.
ஓ.
கணவர் சந்திரசேகர் அசையும் சொத்து 1,16,00,000, அசையா சொத்து 2,67,00,000. மகள் நித்திலா கிட்ட 68 லட்சம் மதிப்புள்ள தங்க நகை வந்து வச்சிருக்காங்களாம்.
ம்.
அதே மாதிரி 6 லட்சம் மதிப்பிலான வெள்ளி பொருட்கள் அவங்ககிட்ட வந்து இருக்கான்.
ஓகே. நீங்க தங்கம் விலை இப்ப சொல்லிட்டீங்க. இப்ப பிரேமலதா கோரிக்கை வச்சிருக்கனால இது குறையும் மதிப்பு. 68 லட்சம் இருந்து அப்படியே குறையும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி
ஆனா என்னன்னா இவங்க 3 பேர்கிட்டயும் வந்து நல்லா எல்லாருமே கோடீஸ்வர வேட்பாளர் தான் அந்த 3 பேருமே. ஆனா 3 பேர்கிட்டயும் அந்த கடனும் இருக்கு.
ஆமா
இவங்க 3 பேர் மேலேயும் கோடிக்கான கடனும் இருக்கு.
இருக்கு. அதே மாதிரி கன்னியாகுமரியிலையும் கோடீஸ்வர வேட்பாளர்களா இருக்காங்க.
ஓ, நார்த் அப்புறம் சவுத்து.
ஆமா, அந்த எல்லையில இருக்கிறவங்க பாஜக பொன் ராதாகிருஷ்ணன் அவர் சுமார் 7.5 கோடி அசையும் அசையா சொத்தை சேர்த்து வச்சிருக்காரு. அதிமுகவோட பசிலியான் நசரத் அவர்கிட்ட வந்து 9.16 கோடி வந்து அசையும் அசையா சொத்து இருக்கு. இதுல ஒரு பென்ஸ் காருமே 1,90,00,000 ரூபாய்க்கு வச்சிருக்காரு. நாம் தமிழர் வேட்பாளர் மரிய ஜெனிஃபர் அவங்க கிட்டயும் ஒரு 5.5 கோடி ரூபாய் அசையும் அசையா சொத்து இருக்கு.
எல்லாரும் கோடீஸ்வரர்களாப்பா?
இதுல என்ன ஹைலைட்னா, கன்னியாகுமரியில அவர் தான் பணக்கார எம்பி அப்படிங்கிற பேரையே எடுத்திருந்தார். விஜய் வசந்த் கிட்டத்தட்ட 400 கோடிக்கும் அதிகமான சொத்து அவர் நிறுவனம்லாம் வச்சிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து அவர் இன்னும் வேட்புமனு தாக்கல் பண்ணல. இன்னைக்கு ஈவினிங்குள்ள தாக்கல் பண்ணிடுவாரு.
ம்.
அதை வந்து அப்லோட் பண்ணிடுவாங்க. அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஆனா இப்ப அவருக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு வேட்பாளர் வந்து வந்திருக்காரு. ஈரோடு அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக் குமார். அவரு 583 கோடி ரூபா வந்து சொத்து காமிச்சிருக்காரு அஃபிடவிட்ல.
ம். ம்.
இது வந்து அவருக்கு அவரோட இவங்களோட மருமகன் தான் அவரு. மொடக்குறிச்சி எம்எல்ஏ, பாஜக எம்எல்ஏ சரஸ்வதியோட மருமகன், பணக்காரராகவும் இருக்காரு.
ம். ம்.
எடப்பாடி வந்து அவரை களமிறக்கியிருக்காரு.
600 கோடி சொத்து மதிப்பு.
ம்.
ஆனா இருந்தா கூட விஜய் வசந்தா அவரால் பீட் பண்ண முடியாது. ஏன்னா எப்பயுமே வசந்தகுமார் அவர் அஃபிடவிட் தாக்கல் பண்றப்ப 1000 கோடி 2000 கோடிலாம் வந்து பேசுவாங்க.
ஆமா, பார்ப்போம். ம். பேசுவாங்க. ஆனா இப்போ அவரோட மகன்கிறதுனால போன வாட்டி 400 சொச்சம் காட்டியிருந்தாருன்னு நினைக்கிறேன். இப்போ எவ்வளவு சொல்றாங்கன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணி.
இன்னைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடியில பிரச்சாரம் பண்றாங்க.
ம்.
வெவ்வேறு பகுதிகளில் தூத்துக்குடி ஒரு ஹாட்டான ஒரு ஏரியாவா மாறி இருக்கு இன்னைக்கு.
ஓகே.
ஆல்ரெடி வெயிலோட கொளுத்திக்கிட்டு இருக்கான் தூத்துக்குடியில.
ம். ஆமா. ஆ.
காலையில் வந்து காய்கறி மார்க்கெட்லாம் இறங்கி கனிமொழிக்காக பிரச்சாரம் பண்ணாரு முதலமைச்சர்.
ம்.
நேத்து வந்து நெல்லையில பேசுறப்ப ஆளுநரை பார்த்து சூடு இல்லை சொரணை இல்லை, இங்க உச்ச நீதிமன்றமே சொல்லிட்டாங்க, அதற்கு பிறகும் வந்து பதவியில உட்காந்துருக்காருங்க விமர்சனம்லாம் வச்சாரு. எங்க எங்க சவுத்துல அவர்கிட்ட தான் ஆல் the பெஸ்ட்லாம் வாங்கிட்டு போனாரு.
ம். பெஸ்ட் ஆஃப் லக்குன்னு சொன்னாரு.
ஆமா, ஆனா அது திட்டி குதிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதே மாதிரி பாருங்க, நாங்க வழக்கு போட போறோம், ஏன்னா வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பகுதிக்கு நம்ம நிவாரணம் கேட்கிறோம், நிவாரண தொகையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம கொடுத்தாலும் அது பிச்சைங்கிறாங்க, நீங்க மக்கள்கிட்ட நேரடியா வந்து வாக்கு கேட்கிறப்பதான் என்னங்கிறது புரியும். நிர்மலா சீதாராமன் போட்டியிட தயாரானலாம் கேள்வியெல்லாம் எழுப்பிட்டு இப்போ அவங்க அந்த மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டதுக்கு நிவாரணம் கொடுக்காதனால உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போடலான்னு இருக்காங்களாம் அவர் சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
ம். ஓ! ஓகே. ஆனா வந்து முதல்வர் வந்து வெட்கப்படணும் இதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன் ராதாகிருஷ்ணன் இருக்காருல்ல, அவர் சொல்றாரு.
ம்.
என்னன்னா, மனோ தங்கராஜ் நம்ம மாவட்டத்துக்கு 4 வழி சாலை வரதா இருந்தது, அதை வேணான்னு சொல்லி போய் வழக்கு போடுறாரு, இவர் எப்படி நல்ல அமைச்சரா இருக்க முடியும்னு கேட்டிருக்காரு.
ம்.
அதே மாதிரி திருச்செந்தூர் தொகுதியோட அமைச்சர், அந்த தொகுதியில இருந்து செலக்ட் ஆகி வந்த அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர் பேசும்போது, தூத்துக்குடியில பேசும்போது சில கொச்சையான வார்த்தைகள்லாம் பிரதமரை பத்தி விட்டுட்டாரு. அதை பார்த்துக்கிட்டு மேடையில உட்கார்ந்த கனிமொழியும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அங்கேயே வந்து அடிச்சிருக்கணும் அவரை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பொன் ராதாகிருஷ்ணன் பேசியிருக்காரு. இந்த மாதிரி அமைச்சர்களை வச்சிருக்கிறதுக்கு முதல்வர் ஸ்டாலின் வந்து வெக்கம்தான் படணும் அப்படின்னு வந்து அவரும் காட்டமா பேசிட்டு இருந்தாரு.
ம்.
ஸோ பிரச்சாரத்துல இவங்கள மாத்தி அவங்கள மாத்தி திட்டுறதுங்கிறது ஆரம்பிச்சிருக்கு.
அதுல இன்னொன்னு என்னன்னா, யார் யாரோட பி டீம்ங்கிறது ஒரு பெரிய பிரச்சாரமா போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, பாத்தீங்களா திருச்சி அந்த மாநாட்டுல பிஜேபி பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை திட்டி பேசினார் எடப்பாடி பழனிசாமி, நியாயம் இருக்கா இல்லையா? கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டாங்க.
ம்.
இப்ப நடக்க போது நாடாளுமன்ற தேர்தல் 10 ஆண்டுகள் அவங்க தான் ஆட்சியில் இருந்திருக்காங்க, ஒரு வார்த்தையோட எடப்பாடி பழனிசாமி பேசவே இல்லை.
இல்ல, அதிமுக ஆட்லயும் இங்க உள்ளதை மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு, மத்தியில உள்ளதை பேசல அவங்க.
அதனால என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் கரண்ட் வர போயிடுச்சு, கரண்ட் வந்துருச்சு,
இததான் சொல்றாரு எடப்பாடி. பாருங்க, திமுக ஆட்சியில கரண்ட் போகுதுன்றாரு. சரி, அதான் எடப்பாடி வந்து மத்திய அரசை விமர்சிக்கல அப்படின்னு.
இதுல விட்டேன் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். விமர்சிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னார். அதனாலதான் பி டீம் நாங்க சொல்றோம், பிஜேபியோட பி டீமா தான் ஏடிஎம்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஒரு பக்கம் டிடிவி என்ன சொல்றாருன்னா, டிஎம்கேயோட பி டீமா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறார் ஏடிஎம்கே.
ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் கூட்டுங்கிற மாதிரி அவரும் பேசுறாரு, அண்ணாமலையும் அதை சொல்லிட்டு இருக்காரு.
இதெல்லாம் தாண்டி தங்கத்தமிழ் செல்வனா நான் வந்து வெற்றி பெற வச்சே தீருவேன் அப்படின்னு அமைச்சர் பதவி நான் ராஜினாமா பண்றேன்னு வாக்கு கொடுத்துருக்காரு அமைச்சர் மூர்த்தி.
அவசரப்பட்டாரா இல்லையாங்கிறது ஜூன் 4ஆம் தேதி தெரியும். இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து கல்லை காட்டுறேன் எல்லா இடத்துலையும் சொல்லி எடப்பாடி சொல்றாரு, ஸ்கிரிப்டை மாத்துங்கன்னுலாம் சொல்றாரு. நானாவது கல்லை காட்டுறேன், எடப்பாடி எதை காட்டுறாரு பாருங்கன்ட்டு ஒரு போட்டோவை காட்டி பல்ல காட்டுறாரு அப்படின்னு மோடியோட அவரு சிரிச்சுக்கிட்டு இருக்க போட்டோவை காட்டினாரு. பட் டெல்லிக்கு போனப்ப உதயநிதியுமே வந்து கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே கையெல்லாம் கொடுத்தாரு, அதெல்லாம் மறந்துட்டாரு போல.
அது திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து இந்த எய்ம்ஸ் அடிக்க நாட்டம் வந்தாருல, அப்ப பக்கத்துல நின்னுகிட்டு இருந்தாரு,
ஆமா, 2019. ஆமா, 2019 எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டும் போது பல்ல காட்டிட்டு இருந்தாரு அப்படின்னாரு.
அப்ப அதுக்கப்புறம் இருந்த 3 வருஷம் தானே ஆட்சியில் இருந்தாங்க, ஏன் வந்து இவங்க எதுவுமே அழுத்தம் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்.
ஆனா இந்த சைடு நாங்க தான் அழுத்தம் கொடுக்கல இல்ல, நீங்க போனீங்களே இந்த செங்கல் எடுத்துட்டு போயிருக்கலாம்ல டெல்லிக்கு, அந்த செங்கல் எடுத்து நான் பார்லிமெண்ட்ல காட்டலன்னு நினைக்கிறாங்க.
ம். செங்கல் ஆயுதம் நினைச்சு பிளைட்ல விட மாட்டாங்கன்னு சொல்லி சமாளிப்பாங்களோ. அதே மாதிரி விருதுநகரோட நாம் தமிழர் வேட்பாளர் தமிழர் தமிழ்
ஆமா, கட்சி பேர்லயே நாம் தமிழர். அவருக்கு வந்து கன்னடா பிடிக்காது, கன்னடிகான்னு வந்து திட்டுவாரு.
ம். ஆ.
அதே மாதிரி எல்லா மொழியும் திட்டி கூப்பாப்புல செந்தமிழர் சீமான், அவர் பேர்லயே செந்தமிழர் இருக்கு.
ம். ஆ.
இப்ப விருதுநகர் வேட்பாளர் கௌசிக் பாண்டியனுக்கு தமிழ் தெரியலையாம்.
ம்.
அங்க இருக்கிற தேர்தல் அதிகாரி ஜெயசீலன் அந்த தேர்தல் உறுதிமொழி பத்திரம் இருக்குல்ல, சார் நீங்க படிச்சிருங்க நான் படிச்சிடறேன்னு கேட்டிருக்காரு கௌசிக் பாண்டியன்.
ம்ஹும்.
அதனால தேர்தல் அதிகாரி ஜெயசீலன் வந்து படிக்க படிக்க அதை கேட்டு கேட்டு உறுதிமொழியை எடுத்திருக்காரு.
அண்ணனுக்கு வந்த சோதனையா அது.
இப்ப நம்ம விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, ஓமன்ல படிச்சாராம், அவருக்கு ஆங்கிலம் நல்லா வந்து தெரியுமா, ஆனா தமிழ் வந்து பேசுவாராம், பட் கொஞ்சம் படிச்சு பார்த்து படிக்கிறதுல சிரமம் இருக்குங்க அப்படின்லாம் சொல்றாங்க அவங்க.
ம். ஆனா அண்ணன் வந்து என்ன தமிழ் தமிழ்னு எல்லா மேடையிலையும் பேசிட்டு இருப்பாரு. குறுக்க இந்த கௌசிக் வந்தாங்கிற மாதிரியே கௌசிக் பாண்டியன் ஒரு வேட்பாளர் வந்திருக்காரு.
கௌசிக்கே வந்திருக்காரு பாத்தியா, அங்க நிக்கிறாரு.
கௌசிக்கே வந்திருக்காரு அண்ணனுக்கு. ஆமா, அதே மாதிரி வந்து இந்த பிரச்சாரத்துல திண்டுக்கல்ல வந்து எஸ்டிபிஐ கொடுத்துருக்காங்க, முபாரக் வந்து நிக்கிறாரு. அவர் பேசும்போது என்னோட தாய் தந்தை 2 பேருமே இறந்து போயிட்டாங்க, ஆனா எனக்கு இப்ப 2 அப்பாக்கள் இருக்காங்க, ஒண்ணு வந்து திண்டுக்கல் சீனிவாசன், இன்னொன்னு நத்தம் விஸ்வநாதன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த தொகுதிக்குள்ள வராங்க அப்படிங்கிறதுனால அதை சொல்லும் போது ரொம்ப ஃபீல் ஆயிட்டாரு திண்டுக்கல் சீனிவாசன். கொஞ்சம் கண்ணுல தண்ணிலாம் வந்துருச்சு. அதனால அவரு
நத்தம் விஸ்வநாதனோட திண்டுக்கல் சீனிவாசன் ரொம்ப இன்னசென்டா தான் இருக்காரு அவரு.
ஆமா
மன்சூர் அலிகான் வரப்பவே இருங்க நான் பேசிக்கிறேன் வாங்க ராதாரவி அப்படின்னு.
வாங்க ராதாரவி.
அப்படிதான் இருக்காரு.
ஆனா மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு தெரியல, சொல்ல தெரியல அவருக்கு. திண்டுக்கல் சீனிவாசனுக்கு தேம்பி தேம்பி எழுதிட்டு இருந்தாரு மேடையில உட்காந்து.
ஆமா. ஆமா, அழுகுறாருல. இன்னொருத்தர் வந்து பல விஷயங்களை எப்பவும் போல சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
ஏற்கனவே அந்த தேதி குறிக்கிறதுல அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு பின்னாடி எனக்கு அதிமுகவும் திமுகவும் ஒன்னா சேர்ந்து இந்த அண்ணாமலைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த தேதியை நோட் பண்ணி வச்சுங்க. ஆனா இப்பவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு 2 பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னு.
ம்.
அங்க வந்து அந்த அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் இருக்காருல்ல, அவர் பிஎஸ்ஜியில படிச்சிருக்காரு. அவர் அவங்க அப்பா வந்து எம்எல்ஏ, அந்த கோட்டால தான் அவருக்கு சீட்டு கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
எனக்கு வந்து அப்படி கிடையாது. நான் எங்க அப்பாவோட 2 ட்ரங்க் பட்டி பாத்துங்க, 2 ட்ரங்க் பட்டி அதை தூக்கிட்டு நான் வந்து இறங்குனேன் அங்க. எனக்கு 2009 எனக்கு அப்ப 16-17 வயசு தான். 16 வயசுலேயே காலேஜ் சேர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் 17ன்னு மாத்தினாரு.
ஓ.
பிஎஸ்ஜியில நான் 5 வருஷம் பொறியியல் படிப்பு படிச்சேன் அப்படின்னாரு.
ம்.
உங்க டைம்ல 5ஆ?
இல்ல இல்ல, சாண்ட்விச் கோர்ஸ் ஒண்ணு இருக்கு.
ஓகே சரி, 5 வருஷம் வந்து
நீ என்னை கிண்டல் பண்றியா அண்ணாமலை கிண்டல் பண்றியா? தெளிவுபடுத்திடு.
சரி விடுங்க, அவரை தான் சொல்லிட்டு இருக்கேன். அவரே அவரை கிண்டல் பண்ணிக்கிறார், நம்ம தேவைப்படல.
ஓகே.
5 வருஷம் படிச்சிருக்காரு பொறியியல் கல்லூரியில, பிஎஸ்ஜில நான் படிச்சேன். ஆனா சிங்கை ராமச்சந்திரன் வந்து எம்எல்ஏ கோட்டால வந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப என்னன்னா அவரோட அப்பா சிங்கை ராமச்சந்திரனோட அப்பா வந்து எம்எல்ஏவா இருந்த டைம்ல சிங்கை ராமச்சந்திரனுக்கு 9 வயசு.
ம். ம்.
9 வயசுலயே அவர் வந்து அப்ப பிஎஸ்ஜில படிச்சிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இன்னொரு விஷயம் என்னன்னா, 13 வயசு இருக்கும்போது சிங்கை ராமச்சந்திரனுக்கு 13 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து தவறிட்டாரு.
ம். ம்.
எப்படி படிக்க வச்சிருக்க முடியும் அப்படிங்கிறதான் ஏடிஎம்கே காரங்க வந்து கேக்குறாங்க. கோட்டால எங்க படிச்சாரு, எம்எல்ஏக்குன்னு ஒரு சீட்டு கொடுத்து அதுலயா படிச்சாரு அவங்க பையனுக்குன்னு சொல்லின்னு கேள்வி கேக்குறாங்க.
ம். ஆக்சுவலி டிகோட் பண்ணி வச்சுக்கோங்க, பண்ணிக்கிட்டே வந்திருக்கலாம்.
ஆமா
இன்னும் நேரம் சொல்லியிருக்காரு இவரு, சொன்னாப்புல இல்ல அண்ணாமலை வந்து இந்த தொகுதிக்கு நான் ஒரு ரூபா செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னாரு.
சௌமியா
அது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு ரூபா செலவு பண்ணா அப்படிங்க பிரச்சாரம் பண்ண முடியும், ஒரு வாட்டர் பாட்டில் இந்த பிஸ்லரி எல்லாம் வாங்கினீங்கன்னா 12 ரூபாயோ 5 ரூபாயோ வெயில் குடிச்சுதான் ஆகணும் அப்படின்லாம் வந்து சொல்றாரு.
அதுவே தெரியாம இருக்காரு.
அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அவரு எடப்பாடி பழனிசாமி தண்ணியெல்லாம் அவர் வாங்கி குடிப்பாரா, தண்ணி வாங்கி கொடுக்கறது கூட ஆள் இருப்பாங்க, அவர் பணமே எடுக்க மாட்டாருங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமியை திட்டிக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து என் சொந்த காசை போட்டு தண்ணி வாங்கி குடிப்பேன் அப்படிங்கிறாரு.
ஏன் உங்களுக்கு நண்பர்கள் இருக்கும்போது
இவரே தான் என்ன சொன்னாரு, ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னா 8ல இருந்து 9 லட்சம் செலவாகுதுன்னா எல்லாமே நண்பர்கள் ஸ்பான்சர் பண்றாங்கன்னா அவரே சொன்ன வார்த்தை தான் அது. ஆனா இவர் படியை தூக்கி எடப்பாடி மேல போட்டுறது, நண்பர்கள்ட்ட தாங்க தண்ணி வாங்கி கொடுக்குறாரு அவரு அப்படின்னு.
போட்டாரு.
இதெல்லாம் தாண்டி யார் வந்து ரஃபேல் வாட்ச் வாங்கினவரு நண்பர்கள்ட்ட வாங்கினேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாம்ப்ல போட்டு வந்து அதான் பில்லுன்னு வந்து நம்ம வந்து காமிச்சா நம்மளும் வந்து நம்பணும்.
இவர்தான்.
அதே மாதிரி டிகிரி உயர்ந்ததுக்கு காரணம் வந்து திராவிட ஆட்சிகள் தானா, திராவிட மாடல் தானா. அப்ப டெல்லியில வந்து யாருமே இப்ப ஸ்கூலுக்கு ஒர்க்குக்கெல்லாம் போக முடியாத அளவுக்கு இருந்துச்சு.
வெப்பம்,
உச்ச நீதிமன்றமே வந்து சொன்னாங்க, அப்ப அது ஆட்சியில் இருக்கிறது பிஜேபி காரணம்னு
பொல்யூஷன் இருக்கு. கெஜ்ரிவால் ப்ரோ. என்ன நீங்க, அதுனாலதான் அவரை ஜெயில வச்சிருக்காங்க.
சரி, அப்ப உலகம் முழுக்க வந்து எல்னினோ எஃபெக்ட்ங்கிறாங்க, அதுக்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சி தானா?
எல்லாம் சொல்லுவாரு. ஆனா இன்னும்
சரி, இவர் இன்கேஸ் வந்து எம்பி ஆறான்னு கூட வச்சுக்கோ, அப்ப ஆர்எஸ் புரத்துல இருந்து ஏசி வைப்பாப்பிளையா மக்களுக்காக?
ரோடெல்லாம்
அந்த தொகுதியில வந்து குறைப்பாப்பிள்ளையா?
மரங்கள்
என்ன ஒரு லாஜிக்? இன்னொரு டைம் கரண்ட் போயிடுச்சு, வரட்டும். கரண்ட் வந்துருச்சு. ஓகே, இப்படி கரண்ட் போயிடுச்சா ஏசி ஒர்க் ஆகாது, ஏசி போயிடும்.
வந்துருச்சு. அதுதான் வந்து அவர். ஆமா. இல்ல அவர் என்ன சொல்றாரு, மரக்கன்றுகள் வைப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஏன்னா மரக்கன்றுகள் வச்சிருக்காங்க. சௌமியா அன்புமணி வந்து வாரிசு அரசியல்ல வராதான்னு கேள்வி கேட்கறாங்க.
ம்
அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து பசுமை இயக்கத்துல வந்து இவ்வளவு நாள் வேலை பார்த்திருக்காங்க. அவங்க வந்து அவங்க வேலை செஞ்சதுக்கு தான் இன்னைக்கு சீட்டு கிடைச்சிருக்கு.
ம்
அவங்க 24 வயசுல சீட்டு கேட்கல, 30 வயசுல கேட்கல, 35 வயசுல கேட்கல, ஏன் 50 வயசுல கூட கேட்கல.
ம்
இப்போ அவங்களுக்கு 53 வயசு, அதான் வந்து 50 வயசுல கூட கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா பக்கத்துல வானதி அவங்க நான் ஏன் இந்த பிரஸ் மீட்டுக்கு வந்தேங்கிற மாதிரியே உட்காந்துட்டு இருந்தாங்க. அக்கா சௌமியா அன்புமணிக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்குங்கக்கா, அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகி அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆயிருக்கா அப்படின்றாரு. அதாவது கிட்டத்தட்ட அதாவது பேத்திக்கே கல்யாணம் ஆயிட்ட மாதிரி அவர் சொல்ல, என்ன என்னையப்பா மாட்டி விடுறேன்னு அவங்க பாக்குறாங்க வானதி.
அந்த குழந்தைக்கும் கல்யாணம் ஆயிருக்குங்கிறாப்புல, பேத்தி கல்யாணம் ஆயிருச்சுங்கிறாரு. ஆக்சுவலி கரெக்டா டீகோட் பண்ணின்னு வச்சுக்கோங்க, அவர் சௌமியாவை சொல்ல கிடையாது, அன்புமணியை சொல்றாப்புல. அவர் அன்புமணியா தாத்தா ஆகி ரிட்டையர் ஆயிட்டாரு அவரு.
நீங்க ரொம்ப வயசானவங்க.
இப்ப யங்ஸ்டர் நான் தான் இங்க நிக்கிறேங்கிறாரு அவரு.
ஓ, அதெல்லாம் சொல்லட்டும். ஆனா வந்து ஏதாவது ஒண்ணு போற போக்குல சொல்லி விட்டு போறாரு.
ம்
டிஆர்பி ராஜாவையும் இவங்க இந்த KN நேருவோட பையனோடலாம் இவங்கெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க, இவங்க அவ்வளவு வேலை பார்த்திருக்காங்க அப்படின்ட்டு இருக்காரு.
அதே மாதிரி டிஆர்பி ராஜா வந்து எதிர்கட்சி ஏடிஎம்கே பத்தி கேளுங்க நான் பதில் சொல்றேன், சில்லற கட்சியெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்ட்டாரு.
ம் ம்
அதை பிடிச்சிட்டு அண்ணாமலை என்ன சொல்றாரு, அவ கோவை மக்கள் எல்லாம் சில்லறேங்கிறாரு, கோவை மக்கள் மேலே எழுதிட்டாப்புல. அதை
பாஜகவா தானே சொன்னாரு. என்ன கோவையில எல்லாரும் பாஜகலையா இருக்காங்க?
அப்படி ட்விஸ்ட் பண்றாரு அவரு. கூட இருக்கவங்களே நல்லா பேசுறாரு பாக்குற ஒரு ரேஞ்சில் உட்காந்துருந்தாங்க.
கூட இருக்கவங்களே கோர்த்து விடுறாரு.
அதுவும் வானதி சீனிவாசன் ரியாக்ஷன் தான் என்னென்ன சொல்றான் பாருங்க ரேஞ்சில் உட்காந்துருந்தாங்க. திருப்பூர்ல பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தம், திருப்பூர்ல சுப்ராயன் தான் வந்து எம்பியா இருந்துகிட்டு இருக்காரு.
ம்
அவர் இந்த தொகுதிக்கு எதுவுமே பண்ணவே இல்லை அப்படிங்கிறதுக்காக அடையாளமாக வேட்புமனு தாக்கல் பண்ண போறப்ப பனியன் மட்டும் அணிஞ்சுக்கிட்டு கூட பனியன் நூல் வந்து எடுத்துட்டு போனாப்புல கருப்பு முருகானந்தம்.
என்ன புரியலையே, என்ன எதுவுமே பண்ணலன்னா சட்டை வாங்கி கொடுக்கணுமா அவருக்கு?
இல்ல இல்ல இல்ல, அந்த தொகுதிக்கு அவர் எதுவுமே பண்ணவே இல்லையா, அதனால வந்து நெசவு தொழில் எல்லாமே நஞ்சு போயிருச்சுங்க, ஜவுளி தொழில் எல்லாமே வந்து இது சல்லி சல்லியா போயிருச்சுன்னு தான் அவருடைய இது.
இல்ல நானுமே சில திருப்பூர்ல இருக்க நண்பர்கள்ட்ட பேசினா ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க தொழில் வந்து நஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க.
அது என்னன்னா, அந்த ஏற்றுமதி பண்றது இறக்குமதி பண்றது நிறைய ஜிஎஸ்டி வரி இருக்கு, அதெல்லாம் தனி நிறைய டாக்ஸஸ் எல்லாமே இருக்கு, அதெல்லாம் ரத்து பண்ணுங்க ரத்து பண்ணுங்கன்னு தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்களாம்.
ம் ம்
ஆனா ரத்து பண்ணவே கிடையாது. இப்ப என்னன்னா சேஃப் சைடு கூட அடிச்சிட்டாப்புல கருப்பு முருகானந்தம், உங்களை யார் ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ண சொன்னது?
ஓ
இப்ப பாத்தீங்களா என்னது ஜவுளித்துறை யாரால நசிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி மக்களே ஏறி ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
இதுதான் ஓவர் டோஸா பண்ணக்கூடாதுங்கிறது.
ஆமா. அதே மாதிரி திருவள்ளூர் தொகுதி வேட்பாளர், பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி அவர் வந்து ஏற்கனவே நம்ம ஷோலாம் பேசியிருக்கோம். அவர் சசிகலா புஷ்பா அவங்கெல்லாம் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தப்ப அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தொல்லை கொடுத்தாரு பொது வெளியில அப்படின்னு சொல்லி வீடியோவே இருக்கு.
அதுவும் வீடியோவே இருக்கு, ஆதாரமே இருக்கு.
அந்த 2-3 வாட்டி தட்டி விட்டும் அவர் திரும்ப கையெல்லாம் கொண்டு வந்துட்டு இருப்பாரு.
சசிகலா வேற கையை இப்படி தட்டி விடுவாங்க.
அதுக்கு வந்து இப்ப வந்து வேட்பாளராக வேற வந்ததுனால செய்தியாளர்கள் வந்து அதை பத்தி கேட்டாங்க.
ம் ம்
இல்ல இல்ல அவங்க சேலை ஒரு இதுல மாட்டிட்டு இருந்துச்சு, அதை எடுத்து விட்டேன் அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து சொல்லியிருக்காரு.
ம் யாருமே பெண்கள் சேலை மாட்டிக்கிட்டே கூட வச்சுக்கோங்க, மாட்டிக்கிட்டுன்னு ஆண்கள் சொல்லுவாங்க, அவங்களே போய் எடுத்துலாம் வந்து விட மாட்டாங்க.
ஓகே, மக்கள் வந்து ம். <laughs> ஆமா, அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ஒரு நாகரிகம் கூட இல்லாத ஒரு அரசியல் தான் தமிழ்நாட்டுல இருக்கு. சில பேர் அப்படிதான் பண்றாங்க. சரி, ஓகே. இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா, திருவள்ளூர் சொன்னீங்கல்ல, எல்லா பக்கமும் காங்கிரஸ் அறிவிச்சுட்டாங்க.
ம்.
இந்த மயிலாடுதுறை அறிவிப்பாங்களா அறிவிக்க மாட்டாங்களா, நாளையோட முடியுது.
மயிலாடுதுறை முடியுது.
திமுகவும் இப்ப காங்கிரஸ்ல இருக்கவங்க பல பேர் செம்ம கோபத்துல வந்திருக்காங்களாம். ஏன்னா கஷ்டப்பட்டு போராடி ஃப்ரீஸ் பண்ணியிருக்காரு செல்வ பெருந்தகை. இந்த 10 10 கிடைக்கிறதுக்கே பெரும்பாடாயிருச்சு.
ம்.
இப்போ ஒரு தொகுதியில் இது வரைக்கும் வேட்பாளர் அறிவிக்கலன்னா என்ன பண்ண போறாங்கன்னா, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. நிறைய அஃபிடவிட்ங்கிறது சாதாரணமா கிடையாது, கரெக்டா பண்ணணும், இல்லாட்டி போயிடும்,
ம். இல்ல எல்லாம் வாங்கி பண்ணி வச்சிருப்பாங்க 4-5 பேர்.
ரிஜெக்ட் ஆயிடும்.
அதுல யாரு அப்படிங்கறத கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நாளைக்கு.
ம்
எல்லாரும் நான் போட்டிடுறேன் நான் போட்டிடுறேன்னு வாங்கி வச்சிருப்பாங்க.
ம்
நான் மயிலாடுதுறையில பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் ராகுல் காந்திக்கு கொஞ்சம் நெருக்கமானன்னு சொல்றாங்க. அவரு போட்டிடலாம். திருநாவுக்கரசரும் டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காராம் எனக்கு வேணும்ட்டு.
ஏன்னா மணி 5 ஆயிருச்சு, இது வரைக்கும் வரல.
ஸோ ஆ ஆ
மேபி இன்னைக்கு இரவு வரலாம், இல்லை ஷோ போலீஸார் கூட வரலாம்.
வரலாம்.
ஆனா எவ்வளவு தூரம் அவங்க பாருங்க, ஒரு லெத்தாஜிக்கா இருக்காங்கிறதான் தெரியுது.
ம். ஆமா. அப்படியே நார்த்துக்கு போனோம்னா, நார்த் இல்லை அதுவும் சவுத்து தான். ஏன்னா கர்நாடகாவில் ஜனார்தன் ரெட்டி அவர் வந்து டெல்லிக்கு போயிருந்தாரு. அமித்ஷா நட்டாவெல்லாம் பார்த்து பேசிட்டு இப்போ திரும்ப பிஜேபியில் இணைஞ்சிருக்காரு. ஏற்கனவே பிஜேபியில் இருந்தாரு, அப்புறம் தனியாக வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. இவர் 2008 எடியூரப்பா கவர்மெண்ட்ல அமைச்சராகவும் இருந்தாரு. 2011 இவர் வந்து கைது பண்ணாங்க. ஏன்னா 35,000 கோடி அளவுக்கு மைனிங் ஸ்கேம் பண்ணியிருக்காரு சுரங்கத்துறையில அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் பீரியட்ல அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இவர் மேல எந்த நடவடிக்கையும் இல்லைன்னு ஏற்கனவே குற்றச்சாட்டு இருந்துட்டு இருந்தது. இப்ப திரும்ப வந்து அவர் தன்னோட கட்சியை இங்க எப்படி அகில இந்திய சாமாகாவை இணைச்சாரோ அதே மாதிரி வந்து இணைச்சிருக்காரு ஜனார்தன் ரெட்டி. இப்போ வந்து திரும்ப எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் இங்கெல்லாம் வந்து இடி போய் வேலை பார்க்க மாட்டாங்களா, 35,000 கோடி என்ன ஆச்சுன்னே தெரியல, இவர் மைனிங் ஸ்கேம் பண்ணியிருக்காரு, இவரெல்லாம் கட்சியில சேர்த்துக்கிறீங்க, இப்ப என்ன பண்ணுது இடின்னு சொல்லி கர்நாடகால இது ஒரு பெரிய பிரச்சாரமா வந்து மாறி இருக்கு
பிஜேபி ஜாயின் பண்றதுக்கு முதல் குவாலிஃபிகேஷன் அதானே
அப்படிங்கிற மாதிரி மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து இந்த சொல்றாங்க.
அப்படின்னு காங்கிரஸ் சொல்றாங்க.
அதே மாதிரி வந்து ஏக்நாத் ஷிண்டே இருக்கார்ல, அவர் வந்து உத்தவ் தாக்கரே வந்து விட்டுட்டு கட்சியை உடைச்சிட்டு பிஜேபி பக்கம் வந்தாரு.
ம்.
அப்பவே சிலர் எச்சரிச்சாங்க, பிஜேபி பக்கம் போனீங்கன்னா உங்களே இல்லாம பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி உத்தவ் தாக்கரேவே வந்து சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
ஆனா இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, உத்தவ் தாக்கரேவோட அப்பா பால் தாக்கரே தான் சிவசேனாவை நிறுவனவர். அவரோட தம்பி பையன் தான் ராஜ் தாக்கரே. அவரை கூப்பிட்டு பாஜக காரங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன மேட்ரு அப்படின்னா, அவர் வந்து மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனான்னு ஒண்ணு வச்சிருக்காரு. அதையும் உத்தவ் தாக்கரேவோட ஷிண்டே, அதாவது ஷிண்டேவோட சேனாவையும் ஒன்னா சேர்த்துடலாம், நீங்க வந்து தலைவர் ஆயிடுங்கன்னு ராஜ் தாக்கரேக்கு சொல்லிடுறாங்க.
ம்.
அப்ப ஷிண்டேவை டம்மி ஆக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் போயிட்டு இருக்கு.
ம்.
இதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதுனால அங்க இன்னும் என்டிஏ கூட்டணியோட அந்த சீட்ஸ் எல்லாம் வந்து ஃபைனல் ஆகல. ஸோ ஷிண்டேவையும் டம்மியாக்க பாக்குறாங்கிறது மகாராஷ்டிரால ஒரு பெரிய டாபிக்கா மாறி இருக்கு.
ம். ஓகே, இதெல்லாம் தாண்டி இந்த காசால போர் நிறுத்தம் நடக்கணும்னு எல்லாருமே பேசிக்கிட்டே இருந்தோம். இல்லைன்னா காசால போர் நிறுத்தம் வந்து ஏற்பட்டிருக்கு ஐநால கொண்டு வந்த தீர்மானத்தால.
தீர்மானம் வந்து நிறைவேறி இருக்கு.
ஆமா, அமெரிக்கா வந்து அதுல கலந்துக்காம வெளியே போயிருக்காங்க. அந்த ரம்ஜான் காலம் வேற வருது.
ம்.
ஆனா தற்காலிக போர் நிறுத்தம் தேவைங்கிறத அந்த கூட்டத்தில் வந்து பேசப்பட்டிருக்கு. இப்போதைக்கு இந்த போர் வந்து நிப்பாட்டுறதுக்கு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
ம்.
இந்த கூட இஸ்ரேல் அதை கடைபிடிக்கணும் அந்த தீர்மானத்தை.
ஆமா, தீர்மானத்தை கடைபிடிக்கணும். இன்னும் இஸ்ரேல் வந்து இப்போ அமெரிக்கா மேல கோவமா இருக்கதாகவும் சொல்றாங்க. ஏன்னா அந்த வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க நிறுத்தி இருக்கணுங்கிற ஒரு இது போயிட்டு இருக்கு. ஸோ இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்குமே ஒரு சின்ன சண்டை வந்து ஆரம்பிச்சிருக்கு.
ஏன்னா அமெரிக்கா கொண்டு வந்தப்ப வீட்டு அதிகாரத்தை சைனாவும் ரஷ்யாவும் பயன்படுத்தினாங்க.
ம்.
இப்ப அவங்களாரும் கொண்டு வரப்ப திருப்பி அமெரிக்கா கொண்டு வந்தா அமெரிக்காவோட கூட்டம் வெளிப்பட்டுருவோம்ல.
ம். அதனால வந்து எப்படியோ இந்த போர் வந்து நிக்கணும் அப்படிங்கிறதான்.
அம்மா ரிமோட்டை கொடு.
ஏன் ஐபிஎல் பார்க்க போறியா?
இல்ல மணி 9 ஆயிடுச்சு, சிறகடிக்க ஆசை பார்க்கணும். அது விகடன் தயாரிக்கிற ஒரு சீரியல்.
ஓஹோ.
இருக்கிற குழப்பம் பத்தாதுன்னு வாட்ஸ்அப்காரன் மெனு பாரை கீழே கொண்டு போய் வச்சுட்டான் அப்படிங்கிறாங்க. அந்த மெனு பார்ல தான் நீங்க வந்து இம்பர்ஃபெக்ட் ஷோட தொடர்ந்து உடனுக்குடன் இருக்கிற அந்த செய்திகளை நீங்க வந்து படிக்க முடியும்.
சேனல்
சௌமியா அன்புமணி நவ்.
சீட்டு கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல.
ஆனா போற போக்குல என்ன கொள்ளுப்பாட்டி ஆக்கிட்டாரே. ஏண்டா இது ஃப்ரிட்ஜில் இருக்கிற பால் இவ்வளவு சூடா இருக்கு?
திராவிட கட்சி ஆட்சி செய்தா அப்படிதானே இருக்கும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது சீமானுக்கும் அன்புமணிக்கும் சேர்த்து கொடுக்கலாம். இப்ப கடைசியா படிச்ச ஒரு ட்விட்டு, சேர்ந்ததுக்கு நீ கொள்ளுப்பாக்கி ஆக்கிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
ம். ம்ஹும்.
இதை கேட்ட அன்புமணியும் சௌமியா ஷாக் ஆகிருப்பாங்க. சப்போர்ட் பண்ற மாதிரி தான் தெரியும், ஆனா அப்படி கிடையாது. ஆனா அதை டீகோட் பண்ணி பாக்குறப்ப அரசியல்வாதிகள் தெளிவாகவே புரியும்.
ஆ.
அதே மாதிரி நாம் தமிழர், தமிழர்களாக தான் கட்சி உருவாக்கப்பட்டது, நமக்கான மண் இது, தமிழர்கள் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தமிழ் படிக்க தெரியாத ஒருத்தருக்கு வந்து தெரியாத ஒருத்தர் வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு, செந்தமிழர் Seeman.
ம்.
அதனால அப்படியே ஷாக் ஆயிட்டோம்.
ஆமா, அப்படிங்க.
அவங்களும் ஷாக் ஆகிருப்பாங்க, நம்மளும் ஷாக் ஆகிட்டு இருக்கோம். இங்க
ஆமா, அதனால வந்து அப்படியே ஷாக் ஆயிட்டோம் விருதை ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு.
விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.